Twelfth economics public exam important questions. Already வந்து twelfth economics வந்து five mark important questions, twelfth economics three mark important questions already நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நீங்கள் பயனடைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twelfth economics public exam two thousand twenty five important two mark questions பார்க்க போகிறோம். Thalaannan YouTube channel twelfth economics important question, twelfth economics public exam important questions ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ பாடம் வாரியாக பார்க்க போகிறோம். மொத்தம் பன்னிரெண்டு பாடம் இருக்குது. இந்த பன்னிரெண்டு பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்தெந்த வருஷம் என்னென்ன பப்ளிக் எக்ஸாம் கொஷின்ஸ் கேட்டாங்க, இந்த வருஷம் எந்த கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையை பொறுத்து நான் அந்த கொஷின்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலர் வச்சு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன். அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பப்ளிக் கொஷின், இருபத்தி நாலு பப்ளிக் கொஷின் அர்த்தம். இருபத்தி அஞ்சுனா இந்த வருஷம் கேட்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ் அந்த மாதிரி இந்த தடவை நம்ம ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம். முதல் கொஷின் முதல் படத்தில் பார்க்க போகிறோம். பேரியல் பொருளியல் இலக்கணம் தருக two thousand twenty two question. முதலாளித்துவம் என்றால் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின். வருமானத்தின் வட்ட ஓட்டம் வரையறு. இந்த வருடம் முதல் பாடத்தில் ஒரு டூ மார்க் கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி என்ன கேள்வியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வருமானத்தின் வட்ட ஓட்டம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. டூ மார்க்கில் ச முதல் லெசனில் twelfth economics public two mark கொஸ்டினில் இந்த கொஸ்டின் தான் கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். லெசன் ரெண்டு லெசன் ரெண்டில் இம்பார்ட்டன்ட் டூ மார்க் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மட்டும்தான் இங்கே வந்து பப்ளிக்கில் டூ மார்க் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கல. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்கலாம் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம். இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா ஜிஎன்பி கணக்கிடும் சூத்திரத்தை எழுதுக, ஜிடிபி குறைப்பான் இலக்கணம் தருக. சரி சார், அப்போ இந்த வருஷம் எந்த கேள்வி கேட்பாங்க அப்படின்னா நான் எதிர்பார்க்குற கேள்வி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்த்தீங்களா, என்என்பி மற்றும் என்டிபிக்குள்ள வேறுபாடு அல்லது ஜிஎன்பி அல்லது என்என்பிக்குள்ள தொடர்புனை எழுதுக. இந்த ரெண்டு கேள்வியில் ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலை நிறைய இருக்கிறது. அதனால் மாணவர்கள் இந்த பாடத்தில் இந்த கேள்வியை படிச்சுக்கிட்டால் போதுமானது. லெசன் த்ரீ நம்ம பார்க்கக்கூடிய டூ மார்க் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வேலைவாய்ப்பு வரையறுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஊரக வேளாண்மையின் முக்கிய இயல்பை எழுதுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க, உடன்பாடில் வேளாண்மை பற்றி சிறுகுறிப்பு வரைக, இருபத்தி மூணில் சே விதியின் எடுகோள்களை பட்டியலிடுக. இத்தனை கேள்வி வந்து இதுவரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த வருடம் எந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நாம எதிர்பார்க்குறது. விளைவு தேவை என்றால் என்ன, அப்படி இல்லை அப்படின்னா சே விதியின் எடுகோள்களை பட்டியலிடுக. இந்த ரெண்டு கேள்வியில் ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் மாணவர்கள் இந்த மூணாவது லெசனில் இந்த ரெண்டு கேள்வியை கண்டிப்பாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். லெசன் நாலு லெசன் நாலில் மிக முக்கியமான two mark questions, important two mark questions. நுகர்வு நாட்டம் என்றால் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பப்ளிக் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பெருக்கி வரையறு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முடுக்கி வரையறு கேட்கலாம், அல்லது ஒருவேளை சராசரி நுகர்வு நாட்டம் வரையறு அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். ஆனால் நாம் எதிர்பார்க்குற கேள்வி கண்டிப்பாக முடுக்கி வரையறுங்கிற கேள்வி நம்ம கேட்கலாம்னு எதிர்பார்க்குறோம். மொத்தம் நாலு லெசன் பார்த்துருக்கோம்.
லெசன் ஃபைவ்ல இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பப்ளிக் கொஸ்டின் பணத்தின் இலக்கணம் தருக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பப்ளிக் கொஸ்டினில் இந்த படத்தில் ரெண்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. நெகிழி பணம் என்றால்னா உதாரணம் தருக. இந்த படம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக பார்க்கப்படுதும். லெசன் ஃபைவ்ல லெசன் ஃபைவ்ல எப்போவுமே டூ மார்க்கில் இரண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்படி பார்த்தா இந்த முறை எந்த கேள்வி கேட்கலாம்னா பண்டமாற்று என்றால் என்ன அல்லது பணவீக்கம் என்பதன் இலக்கணம் தருக. இந்த ரெண்டு கேள்வியும் கேட்கலாம், அல்லது இந்த ரெண்டு கேள்வியிலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் மாணாக்கர்கள் வந்து இந்த அஞ்சாவது லெசனில் டூ மார்க்கை ஒமிட் பண்ணாமல் கண்டிப்பாக படிங்க. பாடம் ஆறு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின்ஸ். வணிக வங்கிகள் என்பதை வரையறு two thousand twenty two public important questions. மைய வங்கி என்பதை வரையறு two thousand twenty five important questions. C A R R மற்றும் எஸ்எல்ஆர் ஆகியவற்றினை வேறுபடுத்துக two thousand twenty three important public questions. விவசாய கடன் வழங்கும் துறையின் பணிகளை குறிப்பிடுக two thousand twenty four public important questions. இப்போ இந்த வருஷம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி உங்களுக்கு தெரியுது, நான் நோட் பண்ணியிருக்கேன். மைய வங்கி என்பதனை வரையறுக அப்படிங்கிற ஆறாம் இடத்துல கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக நாம் எதிர்பார்க்குறோம். மற்ற கேள்விகள்லாம் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதனால் இந்த வருஷம் கேட்கக்கூடிய கேள்வி கண்டிப்பாக மைய வங்கி தான். மைய வங்கினா உங்களுக்கு தெரியும், ரிசர்வ் பேங்க், ஆர்பிஐ, அதுதான் வந்து வங்கிகளுக்கெல்லாம் வங்கின்னு சொல்லுவோம். அந்த வங்கியை தான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பாடம் ஏழு லெசன் செவன் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா வாணிப வேதனை விளக்கு. அந்த ஒரு கேள்வி மட்டும் தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டில் லெசன் செவனில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலுலும் two thousand twenty three twenty ஃபோரில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பப்ளிக்கு இந்த பாடத்திலே கேட்கவே இல்லை. அதனால் இந்த வருஷம் இந்த பாடத்தில் கண்டிப்பாக கேட்பாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம கேட்க எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு வணிகம் வரையிலக்கணம் தருக, பன்னாட்டு வணிகத்தின் நன்மைகள் இதன் ரெண்டை கொடுக்க. பன்னாட்டு வணிகத்தில் ரெண்டு யூசேஜ் சொல்லுவோம்ல, அது பிக் கொஸ்டினில் கூட உண்டு. அந்த யூசேஜில் ஏதாவது ரெண்டு தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக வந்து இந்த பாடத்துலேருந்து ஒரு கேள்வி அல்லது ரெண்டு கேள்வி கண்டிப்பாக கேட்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். பாடம் ஒம்பது மிக முக்கியமான டூ மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஆசியாவின் இரண்டு நோக்கங்களை குறிப்பிடுக. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஐபிஆர்டின் இரண்டு கடன் திட்ட பெயர்களை சுட்டி எழுதுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தடையற்ற வணிக பகுதி என்றால் என்ன, எங்கு மற்றும் எப்பொழுது சார்க் தலைமையகம் துவங்கப்பட்டது. இப்படி இந்த கேள்விகள்லாம் இதுக்கு முந்தைய தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலேருந்து நான் எதிர்பார்க்குறது ரெண்டு கேள்வி எதிர்பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொது சந்தை வரையறு, அப்படி இல்லைன்னா ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியான ஆசினின் இரண்டு நோக்கங்களை குறிப்பிடுக அல்லது ஐபிஆரின் எதிர் இரண்டு கடன் திட்டங்கள் பெயர்களை குறிப்பிடுக. இந்த மூணு கேள்வியில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வில் கேட்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பாடம் ஒம்பது மிக முக்கியமான டூ மார்க் கொஸ்டின்ஸ். பொது நிதி வரையறு, பொது வருவாய் என்றால் என்ன, ஜிஎஸ்டியின் கூறுகள் யாவை, இதெல்லாம் வந்து கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. Two thousand twenty five public important questions twelfth economics. இந்த முறை கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி வரி அல்லது கட்டணம் வேறுபடுத்துக, கண்டிப்பாக கேட்பாங்க நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி நேர்முக வரிக்கு இரு உதாரணம் தருக. ரொம்ப ஈஸியான கேள்விங்க. நேர்முக வரி அப்படின்னா என்ன, நாம டேரெக்டாக பே பண்ணால் அதுதான் வந்து நேர்முக வரி. இந்த வந்து சொத்து வரி, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் வரி, இதுதான் வந்து நேர்முக வரி. இந்த முறை கேட்கக்கூடிய கேள்வி வரி அல்லது கட்டணம் வேறுபடுத்துக, அது நேர்முக வரிக்கான இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. பத்தாம் பாடத்தில் வந்து எப்படியும் ஒரு டூ மார்க் வந்து எப்பமாவது கேட்பாங்க. போன வருடம் ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. உலக வெப்பமயமாதல் என்பதை வரையறுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. விதைப்பந்து என்பதன் பொருள் தருக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இந்த முறை கேட்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி வந்து ஒன்று சுற்றுச்சூழல் என்பதன் பொருள் தருக, அப்படி இல்லை சூழியல் என்றால் என்ன. இந்த ரெண்டில் ஒரு கேள்வி கண்டிப்பாக வருங்க. சுற்றுச்சூழல் என்பதன் பொருள் தருக அல்லது சூழியல் என்றால் என்ன, இந்த ரெண்டு கேள்வி ஒரு கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். லெசன் லெவன் பதினோராம் பாடத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் பற்றி குறிப்பு வரைக, பொருளாதார மன்றத்தின் சமூக குறியீடுகளை பட்டியலிடுக. இந்த இரண்டு கேள்வி ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஆனால் பதிமூணாம் பாடத்துலேருந்து இந்த தடவை வந்து கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். டூ மார்க் வந்து லெவன்த்து பாடத்துலையும் டுவெல்த்து பாடத்துலேருந்து கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுக்கு பதிலாக அஞ்சாம் பாடத்துலையும் ஏழாம் பாடத்துலையும் கூட ரெண்டு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா பொருளாதார வளர்ச்சியிலேருந்து முன்னேற்றத்தை வேறுபடுத்துக, கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த கேள்வி வேணாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலை. மேபி இந்த பாடத்தில் கேட்டால் அந்த கேள்வி தான் கேட்பாங்க. கடைசியாக பாடம் பன்னிரெண்டு. பாடம் பன்னிரெண்டில் வந்து இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் புள்ளியியல் என்றால் என்ன, புள்ளியியலின் வகைகள், இதுதான் இது வரைக்கும் அடிக்கடி கேட்டுட்டு இருக்க ஒரு கேள்வியாக இருந்திருக்கு. அதனால் இந்த முறை அவங்க எந்த கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒற்றுவு என்பதே twelfth public important questions already வந்து த்ரீ மார்க் கொடுத்துருக்கோம், ஃபைவ் மார்க் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து மாணவர்கள் நலன் கருதி டூ மார்க்கும் கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின் மற்ற வருடங்கள் மாதிரி இல்லாமல் இந்த வருடங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்த கேள்வி கேட்பாங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் மாணவர்கள் வந்து அந்த கேள்வி நீங்கள் படித்து அதிக பயனடைஞ்சு மார்க்கள் பெறுங்க. ஏற்கனவே வந்து தமிழ் இங்கிலீஷ் கொடுத்தோம், அதில் நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் தான் நிறைய கேட்டிருந்தாங்க. இப்போ economics கொடுத்துருக்கோம், அடுத்துல காமர்ஸ் போடுறோம். வரிசையாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கான கொஸ்டின்ஸும் வந்து thala_annan_youtube சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்கும். மாணவர்களுக்கு அதை படித்து பயன்பெறுங்கள். நன்றி.